Hi friends, welcome to Sanjana Vlogs. அஞ்சு சவரன் ஹாரம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முதல்ல அஞ்சு சவரன் ஹாரமோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நீங்கள் வந்து ஒரு கேரளா பேட்டர்ன் இல்லைனா பாம்பே பேட்டர்ன் ஆரம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். இல்லைனா நீங்கள் கொல்கட்டா, டர்க்கிஷ் பேட்டர்ன் இல்லைனா வந்து ரொம்ப ஃபேன்சியாக அந்த மாதிரி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்டிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன் வருது, நாற்பது கிராமு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் பிடிக்குதோ அந்த மா மாடலுக்கு ஏற்ற மாதிரி தான் வேஸ்டேஜ் வரும். வேஸ்டேஜ் கால்குலேஷன் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷாப்லேயே உட்காந்து நீங்கள் எப்படி வேஸ்டேஜ் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா யூஸ்ஃபுல் வீடியோஸும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும்.
வாங்க இப்போ வந்து வேஸ்டேஜ் கால்குலேஷன் பார்க்கலாம். நான் சரவணா எலைட் ஸ்டோர் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நான் என்னோடய மேரேஜ்க்கு ஜுவல்ஸ்லாம் வந்து அங்கே தான் எடுத்தது. ஸோ அதனால் நான் அதான் சூஸ் பண்ணியிருக்கேன். வேஸ்டேஜும் வந்து ரீசனபிளாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு எப்படி ஃபேவரபிளாக இருக்கும் நீங்கள் அப்படி பார்த்துக்கோங்க. அங்கே வந்து எயிட்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் நல்ல மாடல் டிசைன்ஸ்லாம் எடுக்க முடியும். நான் உங்களுக்கு ஆன்டிக் ஜுவல்ஸ் கூட எவ்வளோ போடுறது போடுறாங்க அப்படின்றதும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? வேஸ்டேஜ் வந்து எட்டு பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி இது கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டாயிரத்தி இரநூறுபா ஒரு கிராம். வெயிட் வந்து அஞ்சு பவுன் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதனால நாற்பது கிராம்னு போட்டிருக்கேன். அப்போ ஜுவல் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு தான், இது வந்து உங்களுக்கு மாறாது. இந்த கிராம் ரேட்டு எந்த கடையில் இருக்கோ எல்லா மார்க்கெட் ரேட்டும் இருந்ததுன்னா எல்லா இடத்துலையும் இந்த ரேட்டு தான் வந்து வரும். ஓகேங்களா? அப்போ ஜுவல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூறுபா நாற்பது கிராமுக்கு வந்து நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய். ஓகேங்களா? இது வந்து ஃபிக்ஸ்டு. இந்த ஜுவல் அமௌண்ட்டுக்கு தான் வேஸ்டேஜ் வந்து போடுவாங்க. எட்டு பர்சன்ட் அப்படின்னும் போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் வருது அப்படின்றது தெரிஞ்சிடும். முப்பத்தொம்போதாயிரத்தி நாற்பது ரூபாய் வருது. இப்போது இந்த ஜுவல் அமௌண்ட் காஸ்ட்டும் இந்த வேஸ்டேஜ் காஸ்ட்டும் ஆட் பண்ணக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி ஆட் பண்ணுவாங்க. அதனால இந்த நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் இந்த முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நாற்பது ரூபாய் இது ரெண்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி நாற்பது ரூபாய். இப்போ இந்த அமௌண்ட்டுக்கான ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி போடுவாங்க. அந்த மூணு பர்சன்ட்டுக்கு அமௌண்ட்டுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரூபாய் வரும். டோட்டலாக நீங்கள் கா கட்ட வேண்டிய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் காஸ்ட் இந்த காஸ்ட்டும் இந்த காஸ்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாவும் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரூபாய் ஜிஎஸ்டியும் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். ஓகேங்களா? இது இந்த கால்குலேஷனுக்கு ஓகே சிஸ்டர். எல்லா கால்குலேஷனுக்கும் எப்படி வந்து பண்ணுறது, ஈஸியாக நான் வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஃபோன்லேயே நீங்கள் கடையில் உட்காந்து எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ராசஸ் வந்து நம்ம ஃபோனில் பண்ண முடியாது. ஃபோனில் எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் ஷாப் போயிட்டீங்க, கடைக்கு போயிட்டீங்க, நீங்கள் எப்படி வந்து இங்கே பார்த்து வாங்கணும் வேஸ்டேஜ் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த ஜுவல் அமௌண்ட் எவ்வளோ கிராம்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்களா? அந்த கிராம்ஸ் வெயிட் இன்ட்டு
அ அன்னைக்கு கோல்டு ரேட், மார்க்கெட் ரேட் அந்த வெயிட் வந்து நீங்க அந்த ரேட்ட வந்து மல்டிப்ளை பண்ணுவீங்க. மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். கரெக்ட்டுங்களா? அந்த அமௌண்ட்டோட தான் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் வந்து போடுவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கான வேஸ்டேஜ் தான் போடுவாங்க. அப்போ முதல்ல இந்த அமௌண்ட்டும் சேர்த்து தான் நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, ஜிஎஸ்டிக்கு பே பண்ண போறீங்க. அப்போ இந்த ஜுவல் அமௌண்ட்டு பிளஸ் அந்த ஜுவல் அமௌண்ட்டோட வேஸ்டேஜ். இப்போ வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் நான் அப்படியே வந்து பிளாங்காக இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ இது எப்படி நீங்கள் வந்து மாற்றுறது ஈஸியாக அப்படின்னா, இப்போ இந்த வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் வந்து எட்டு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு one plus eight percentage, eight percentage எப்படி பண்ணுவாங்கன்னா எயிட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? கீழே ரெண்டு ஜீரோ இருக்கா? அப்போது மேலே ரெண்டு நம்பருக்கு முன்னாடி புள்ளி வைப்போம். நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வந்து பண்ணிங்கன்னா, அப்போ ரெண்டு நம்பருக்கு முன்னாடி புள்ளி வச்சிங்கன்னா ஒரு நம்பர் தான் இருக்குது. அப்போ இன்னொரு நம்பர் இல்லை, அப்போ ஜீரோ ஆட் பண்ணிப்பீங்க. அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போடுவீங்க. ஓகேங்களா? அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போட்டிங்கன்னா ஒன் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போடுவீங்க இந்த இடத்துல. புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த காசு, அதாவது ஜுவல் அமௌண்ட்டோட காசு, இது வந்து வேஸ்டேஜோட காசு. ஓகேங்களா? இது ஃபோனில் எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ ரெண்டு வாட்டி இந்த காசை போடாமல் இந்த ஒரே வாட்டி இந்த காசை போட்டுட்டு ஒன் ப்ளஸ் வேஸ்டேஜோட பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போது four lakh eighty eight thousand. இந்த ஒன்னுங்கிறது எதுக்குன்னா நம்ம ஜுவல் அமௌண்ட்டு இது ஃபுல்லாக தானே பே பண்ண போகிறோம், அது வந்து ஒன்று கன்சிடர் பண்ணுறோம். ப்ளஸ் அதோட வேஸ்டேஜ் பர்சன்டேஜை வந்து இங்கே கன்சிடர் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போது four lakhs eighty eight thousand into one point zero eight அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜுவல்லோட நீங்கள் வேஸ்டேஜோட சேர்த்து எவ்வளோ பே பண்ண போகிறீங்கன்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிஎஸ்டி வந்து அதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் அதை எப்படி பண்ணுறது ஃபோனில் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது இன்றைக்கி ரேட்டு வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூறுபா. ஓகேங்களா? இன்டூ நாற்பது கிராம் எடுக்கிறீங்களா? நாற்பது கிராம் இது போட்டாச்சு. இப்போது இந்த அமௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து வேஸ்டேஜும் இதுவும் போட போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இன்டூன்னு போட்டுட்டு ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போடுறேன். எதுக்காகனா ஒன்றுங்கிறது எல்லாத்துலேயும் நீங்கள் ஆட் பண்ணும் முன்னாடி ஜுவல் அமௌண்ட்டும் சேர்த்து நீங்கள் போடுறீங்க. அதனால் ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போட்டிங்கன்னா இந்த ஜுவல் அமௌண்ட்டோட காசு, இந்த வேஸ்டேஜோட காசு எல்லாமே வந்துடும். இப்போ இது வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஜிஎஸ்டி பண்ணோம் இல்லையா? இது அமௌண்ட்டுக்கு தான் ஜிஎஸ்டி பார்க்க போகிறோம். அப்போ ஜிஎஸ்டி என்னது? த்ரீ பர்சன்டேஜ் பண்ணி போடுவாங்களா? த்ரீ எயிட் பர்சன்டேஜ்னா zero point zero eight, three பர்சன்டேஜ்னா zero point zero three. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு போடணுமா? ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு போட்டிங்கன்னா four lakh twen five lakh forty two thousand eight fifty one rupees நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கடையிலேயே இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். நான் திரும்ப சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிளியர் பண்ணிவிடுங்க. முதல்ல அன்னிக்கான கிராம் என்ன ரேட்டு, ஒரு கிராம் என்ன ரேட்டு அப்படின்றத போட்டுக்கோங்க. இன்டூ நீங்கள் எத்தனை கிராம் எடுக்கிறீங்க, அஞ்சு பவுன் எடுக்கிறீங்களா, அப்போது நாற்பது கிராம். நான் நாற்பது கிராம்னு போட்டிருக்கேன். நீங்கள் பாயிண்டில் இருந்தாலும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் எத்தனை கிராம் எடுக்கிறீங்களோ அத்தனை கிராம், அன்றைக்கான கோல்டு ரேட்டு இன்டூ அத்தனை கிராம் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் ஒன்று வந்துடும். இன்டூ ஒன் பாயிண்ட்டுன்னு போட்டு எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜோ அத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் போடணும். அப்போது இங்கே எட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். அப்போது ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு வரும். ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி ஆட் பண்ணணுமா? இப்போது இது வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் இந்த அமௌண்ட்டு ஜிஎஸ்டியோடு எவ்வளோ வருதுன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா ஜிஎஸ்டியோட எவ்வளோ நீங்கள் பே பண்ண வேண்டி வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? அது ஜிஎஸ்டி இல்லாமல் இது ஜிஎஸ்டியோட. அப்போ இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட் நீங்கள் வந்து சும்மா வாயில் கழித்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டி வந்துடும் அப்படின்றது தெரிஞ்சிடும். முப்பதாயிரத்துக்கு ஒரு ஒரு மூணாயிரரூபா கம்மியாக இருக்கீங்க. இங்கே வந்து ஒரு பன்னெண்டாயிரரூபா. அப்போ பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி எட்நூறு எட்நூறுபா கிட்டே நீங்கள் வந்து கட்டுறீங்க ஜிஎஸ்டி. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் சும்மா கால்குலேட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்த்து ஜிஎஸ்டி எவ்வளோ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து எல்லா வேஸ்டேஜ்க்கான கால்குலேஷனும் கொடுத்துருக்கேன். Eight percentage, ten percentage, twelve, fourteen, eighteen. ஓகேங்களா? நீங்கள் எந்த டைப்பில் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேஸ்டேஜ் போடுவாங்க. ஆன்டிக்லாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக எயிட்டீன் பர்சன்டேஜ் மினிமம் போட்டுடுவாங்க. டர்க்கிஷ் பேட்டர்ன்லாம் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் போடுவாங்க. கல்கட்டா பேட்டர்னா டுவெல் பர்சன்ட் போடுவாங்க. பாம்பே ஹாரம், கேரளா ஹாரம்னா வந்து எயிட் இல்லை டென் தான் வந்து போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மொத்தமாக வந்து கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் எயிட் பர்சன்ட் எடுத்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போடுவீங்க. இந்த அமௌண்ட் வந்து மாறாது, ஜுவல் ரேட் அமௌண்ட் வந்து மாறாது. இப்போ ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு போடுவீங்க. டென் பர்சன்ட்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோன்னு போடுவீங்க. டுவெல் பர்சன்ட்னா ஒன் பாயிண்ட் ஒன் டுவெல், ஃபோர்டீன்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர், எயிட்டீன்னா ஒன் பாயிண்ட் ஒன் எயிட். ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டுக்கானது தான் திரும்ப ஜிஎஸ்டி போடுவீங்க. நான் ஜிஎஸ்டி வந்து தனியாக கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் ஃபோனில் போடும்போது நீங்கள் ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த அமௌண்ட்டே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? வெறும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ போட்டிங்கன்னா வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு போட்டிங்கன்னா நீங்கள் மொத்தமாக எவ்வளோ கட்ட வேண்டிய அமௌண்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டுக்கானது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீன்னு போட்டிங்கன்னா இவ்வளோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வந்து வருது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட்க்கு பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரூபா வருது. முடியிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்டுக்கு பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வித்தியாசம் வருது. இங்கே பாருங்கள், இதோ ஃபைனல் அமௌண்ட்டு. நீங்கள் எட்டு பர்சன்ட் வாங்குறதுக்கும் பதினெட்டு பர்சன்ட் வாங்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் கிட்ட வந்து வித்தியாசம் வருது. ஸோ அதனால தான் வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்க பொருள் வந்து வாங்குறது பெஸ்ட்டு. நமக்கு வந்து வெயிட் இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கலாம். இப்போ இந்த அமௌண்ட்டு நீங்கள் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கூட எடுத்து எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த வேஸ்டேஜில் எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிராம் கூட எடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு மூணு கிராமோ நாலு கிராமோ கூட எடுக்கலாம். ஸோ அதனால தான் வந்து கம்மியான வேஸ்டேஜ் போகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்டிக் இந்த மாதிரி தான் எடுக்கிறீங்கன்னா சிட்டு போட்டு எடுக்கிறது பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போவே ஜுவல்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கலாம். இல்லை இப்போயே தேவைப்படுது எமர்ஜென்சினா, இல்லை இப்போ வேண்டாம் நான் வந்து ஃப்யூச்சர் யூஸ்க்கு தான் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை ஒன் டைம் டெபாசிட் பண்ணிவிடுங்க. ஒன் டைம் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்கும்னா, இந்த நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அதுதான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் பே பண்ண வேண்டாம். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போட்டால் கூட உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் ஒரு பன்னெண்டாயிரம், இதில் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம், கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் வந்து வித்தியாசம் வருது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் இந்த அமௌண்ட் நீங்கள் இருக்குது அப்படின்னா இது நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிராம் இன்னும் கொஞ்சம் கூட கூட எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இன்னொரு ஒரு சவரன் கூட எடுக்கலாம். ஒரு சவரன் வராது இப்போதைக்கு ரேட்டுக்கு, ஒரு அஞ்சு கிராம் கூட எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த அறுபத்தி நாலாயிரத்துக்கு ஒரு அஞ்சு கிராம் கூட எடுக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து லேட்டாக ஒரு வருஷம் கழித்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போவே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து ஃபுல் கால்குலேஷன் வீடியோ. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு பின்னாடி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அது வந்து நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுடுறீங்க, காப்பி அடித்து போடுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு வந்து அதை இக்னோர் பண்ணுறது எப்படின்னு தெரியல. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் அதை பாசிட்டிவ் மட்டும் தான் எடுத்துப்பேன். நெகட்டிவ் எப்பவுமே எடுத்துக்க மாட்டேன். பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதை விட்டுடுவேன். பட் நிறைய பேர் வந்து எனக்கு உங்களால் நான் இது வாங்கியிருக்கேன் சிஸ்டர், உங்களால் நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து நிறைய கோல்டில் நிறைய சேவ் பண்ணணும். எப்படிலாம் வந்து நம்மளால் முடியுதோ அப்படிலாம் வந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரேட் வந்து ஏறிக்கிட்டே தான் போகும். நான் ஆல்ரெடி சொன்னது தான், தீபாவளிக்குள்ளே பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் அப்படின்னு சொன்னது ஆல்ரெடி வந்து வந்துருச்சு. ஸோ ரொம்ப நாள் ஒன்றும் கிடையாது தீபாவளிக்கு, நாளைக்கு தீபாவளி. யாருக்கெல்லாம் வந்து எதனா வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் இப்பயாவது கொஞ்சமாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ரேட் இன்னும் அதிகமாகிட்டு தாங்க போகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் எனக்கு சேனலுக்கு ஹைப் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு போய் வீடியோ ரீச் ஆகும். Bye friends, take care, happy savings.